ஏழை குடும்பத்தில் பிறந்து போதிய வசதி இல்லாமல் இருந்த மனிதன், தன் மனைவியையும் மகளையும் ஒரே இரவில் பறிகொடுத்த மனிதன், உலக பிரசித்தி பெற்ற சுகமளிக்கும் வரம் உடைய நற்செய்தி பணியாளனாக மாற முடியுமா? செழிப்பு பிரசங்கங்களை வெறுத்து ஊழியர்கள் எளிமையாக வாழ வேண்டும் என்று பேசின மனிதன், கர்த்தருடைய சத்தம் ஒன்றே கேட்டு நடப்பேன் என்று சொன்ன மனிதன், பின் நாட்களில் தனக்கென்று ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி தவறான உபதேசத்திற்குள் அவர்களை நடத்திவிட முடியுமா? அப்படிப்பட்ட மனிதனின் பெயர்தான் williamMarrionBranham. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் வருடம் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதியிலே kentucky என்று அறியப்படுகிற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில பிறந்தவர். தாய் தகப்பன் பெரிய வசதி இல்லாதவர்கள், எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர். படிப்பதற்கு கூட போதிய வசதி இல்லாத நிலையில் இருந்தவர். தன்னுடைய ஏழு வயதுல பள்ளிக்கூடத்திற்கு சென்று திரும்பி வரும் பொழுது மற்ற மாணவர்கள் எல்லாம் ஓடி ஆடி விளையாடி கொண்டிருக்கிற வேளையில இந்த பிரன்ஹாம் தன் தகப்பனாருடைய கட்டளையின்படி பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதியில போய் தண்ணீர் பிடித்து கொண்டு வர வேண்டும். என் கூட படிக்கிற எல்லாரும் விளையாண்டுட்டு இருக்கிறாங்களே, நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை என்று சொல்லி அழுது கொண்டே புலம்பிக் கொண்டே தண்ணீரை எடுத்து திரும்பி வருகிற வழியில ஒரு பெரிய மரத்தடியில அமருகிறான் சிறுவன். மரத்தின் உயரத்துல பலத்த காற்று வீசுகிறது. என்னவென்று அவன் எட்டி பார்க்கிறான். அவனுக்குள்ள ஒரு பெரிய பயம், சுற்றிலும் வேறு எங்கும் காற்று இல்லை. அப்படி நேரத்துல அவனுக்கு ஒரு சத்தம் கேட்கிறது. நீ மதுபானம் குடிக்காதே, புகை பழக்கம் உனக்கு வேண்டாம், வேறு எந்த வழியிலும் உன் உடம்பை கெடுத்து கொள்ளாதே, நீ பெரியவனாகி எனக்காக வேலை செய்ய வேண்டும். அதிர்ச்சியில உறைந்து போன இந்த சிறுவன் ஓடியே வந்து அம்மாவுடைய மடியில் படுத்துக் கொள்ளுகிறான். என்னவென்று அம்மா கேட்கும் பொழுது எல்லாவற்றையும் விவரித்து சொல்றான். அதற்கு பின்பு தன்னால் கூடுமான வரைக்கும் அந்த மரத்தின் வழியே போகிறதை அவன் தவிர்த்தான். பிரன்ஹாமுடைய குடும்பத்துல அவர்கள் ஒரு பாப்டிஸ்ட் சபையின் அங்கத்தினராக இருந்தாலும் பெயரளவில் கிறிஸ்தவர்களாக அவர்கள் இருந்தவர். தன்னுடைய பதினான்காவது வயதில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு விபத்தில் ஏறத்தாழ ஏழு மாதங்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து பிரன்ஹாம் தன்னுடைய ஏழ்மை நிமித்தம், தனக்கு அதிக நண்பர்கள் இல்லாமல் இருந்த நிலை நிமித்தம் தான் இருந்த ஊரை விட்டு வேற ஊர்ல போய் ஏதாவது வேலை செய்து பிழைத்து கொள்ளலாம் என்கிற முடிவுக்கு வந்து பத்தொன்பது வயதுல வெளியே ஒரு இடத்திற்கு வேலைக்கு போகிறார். ஒரு பண்ணையில் அவருக்கு வேலை கிடைக்கிறது. இரவு நேரங்கள்ல பாக்ஸராக ட்ரைனிங் எடுக்கிறார். இப்படி காலங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று வீட்டிலிருந்து ஒரு அழைப்பு, ஒரு தகவல் வருகிறது. உன் சகோதரன் முடியாம இருக்கிறான்னு சொல்லி. சரி, நம்ம மெல்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது மறு தகவல் வருகிறது, உன் சகோதரன் மரித்து போனான் என்று. சகோதரனுடைய அடக்கத்திற்கு சென்ற பிரன்ஹாமை தாயார் நீ திரும்பி போகக்கூடாது என்று அவர்கள் வேண்டிக் கொள்ள அந்த ஊர்லேயே வேறொரு வேலை தேடுகிறார் பிரன்ஹாம். இருபத்தி ஒரு வயதுல ஒரு கேஸ் கம்பெனியில அவருக்கு வேலை கிடைக்கிறது. அந்த கேஸ் கம்பெனியில இருக்கிற கெமிக்கல்கள் அவருடைய உடல்ல பாதிப்பை ஏற்படுத்தி அவருக்கு அப்பண்டிஸ் நோய் வந்து விடுகிறது. அது முத்தின கட்டத்துல ட்ரீட்மெண்ட்டுக்கு போனா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்பதாக ஏற்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் அவருக்குள்ள மரணத்திற்கு நேராக போகக்கூடிய ஒரு கடினமான சூழலுக்கு போய்விட்டுகிறார். அப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று இருண்டு போய் இருக்கக்கூடிய நிலையில அவருக்கு ஒரு தரிசனம். அந்த தரிசனத்துல ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை வருகிறது, நான் உன்னை அழைத்தேன், நீ போகவில்லை. இந்த வார்த்தை மூன்று முறை அவரிடத்துல வருகிறது. உடனே அவர் சொல்றார், ஆண்டவரே, இது நீரே ஆனால் ஏழு வயதுல நான் கேட்ட சத்தமும் இதுவும் உம்முடைய சத்தம் என்று சொன்னால் நான் பூமிக்கு திரும்ப போகட்டும், நான் உயிருள்ள வரைக்கும் உம்முடைய ஊழியத்தை செய்வேன், உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். உடனே அவருக்கு சுகம் உண்டாகிறது. அவரை ட்ரீட் பண்ண டாக்டரை, நான் சர்ச்சுக்கெல்லாம் போறவன் கிடையாது, ஆனா இந்த பையனுக்கு கடவுள் தான் சுகம் கொடுத்திருக்கிறார் என்பதை நான் உறுதியா நம்புகிறேன் என்று அவர் சாட்சி சொல்லுகிறார். அப்போ இதற்கு பின்பதாக பிரன்ஹாம் பேப்டிஸ்டுகளுடைய சபையில சுகத்தை நம்பக்கூடிய சபை. ஏன்னா பேப்டிஸ்டுகளில் ஒரு கோட்பாடு உண்டு, வரங்களுடைய செயல்பாடுகள் முதல் நூற்றாண்டோடு நின்று விட்டது அப்படிங்கிற கோட்பாடு இன்றைக்கும் சில பேப்டிஸ்டுகள் மத்தியில இது வலிமையாக கை கொண்டு வரப்படுகிற ஒரு கோட்பாடு. ஆனா அதிலேயே அநேக பேப்டிஸ்டுகள் இன்றைக்கும் வரங்கள் கிரியை செய்கிறது என்கிற ஒரு நிலைக்கு வந்து விட்டார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சபையை அவர் தேடுகிறார். தேடி ஒரு சபையில் அங்கமாகிறார். குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் இவர் ஊழியக்காரராக அதிகாரப்படுத்தப்படுகிறார். ஊழியத்தை துவங்கின பின்பு ஹோப் பிரம்பர்க் என்கிறதான ஒரு பெண்ணோடு அவர் திருமணம் செய்கிறார். இவர் திருமணம் செய்த பின்பு வேலையையும் பார்த்து கொண்டே ஊழியத்தையும் செய்து வருகிறார். திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஒரு பெரிய வெள்ளம் ஏற்படுகிறது. அந்த வெள்ளத்துல தன்னுடைய மனைவி அந்த காலகட்டத்துல இரண்டாவது ஒரு மகளை அவர் பெற்றெடுத்திருந்த காலம், அவருக்கு நிமோனியா பாதிப்பு வருகிறது. அந்த பாதிப்பு தன் பிள்ளையும் பாதிக்கிறது. ஒரே ராத்திரியில மனைவியையும் மகளையும் அவர் பறிகொடுக்க வேண்டிய ஒரு பரிதாபமான நிலை ஏற்படுகிறது. டாக்டர் சொல்றாங்க, உங்க மனைவியை கடைசியா பார்க்கணும்னா சீக்கிரமா வாங்கன்னு சொல்றாங்க.
இவர் ஓடுகிறார் மருத்துவமனைக்கு. மரண தருவாயில அவர்கள் உயிர் போய்விட்டது என்கிற நிலையில அவங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அவர் முழங்கால் போட்டு அழுது தன் மனைவியினுடைய கையை பிடிச்சிட்டு ஜெபிக்கிறாங்க. அந்த நேரத்துல அவர் மனைவி கண் விழித்து பார்த்து தன்னுடைய கணவனை பார்த்து சொல்றாங்க, நான் வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துல போயிட்டேன், ஏன் என்னை கூப்பிட்டீங்க? நீங்க அதை குறித்து பிரசங்கம் பண்ணியிருக்கிறீங்க, அதை பேசியிருக்கிறீங்க, ஆனா உண்மையிலே அது எவ்வளவு மகிமையானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்திருக்கிற வாய்ப்பில்லை, நான் போய் வருகிறேன் அப்படின்னு சொல்லி விடை பெற்று அவங்க கண்ணை மூடிட்டாங்க. ஆனா அதற்கு முன்பதாக தன் மனைவி, நீங்க நம்முடைய பிள்ளைகளுக்காக வேறொரு திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால இவர் வேறொரு திருமணமும் செய்து தன்னுடைய மகனை கவனித்து கொண்டு ஊழியத்தையும் செய்து வருகிறார். இதற்கு இடைப்பட்ட காலத்துல அவர் சார்ந்திருந்ததான சபையில இவருடைய தரிசனங்களையும் இவருடைய போதனைகளை குறித்து சில கேள்விகள் எழுப்பப்பட்டது. இவருக்கும் வாழ்க்கையின் பல சூழல்கள் அவருக்கு ஒரு கிரைசிஸை ஏற்படுத்தினதுனால தன் மனைவி இடத்துல சொல்றாரு, பையனை பார்த்துக்கோ, பிள்ளைகளை பார்த்துக்கோ, ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ண போறேன், எனக்கு ஒரு விடை தெரிஞ்சாகணும், எனக்கு விடை தெரிந்து நான் சீக்கிரமா வரலன்னா நீ என்னை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஆனா அப்படி போய் அவர் ஜெபிக்கும் பொழுது அன்று இரவிலேயே ஆண்டவர் அவரிடத்துல இடைப்படுகிறார். ஆண்டவர் அவரிடத்துல இடைப்பட்டு சொல்றாரு, உன்னை நீ செய்ய போகிற ஊழியத்தின் மூலமாக தெய்வீக சுகத்தை உலகத்தின் மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல உன்னை உலக பிரசித்தி பெற்ற ஊழியனாக நான் பயன்படுத்துவேன். மக்களை உன்னோடு கூட இணைந்து விசுவாசத்தோடு ஜெபிக்க நீ அவர்களை வைப்பாயானால் உனக்கு எதுவும் தடையாக இருக்காது என்கிறத சொல்றாரு. உடனே அவர் திரும்ப வந்து தன் மனைவியிடம் பேசி சபையில அந்த வாரத்துல இதையெல்லாம் அவர் எடுத்து சொல்லுகிறார். சபையார் அதற்கு ஏகோபித்து தங்களுடைய சப்போர்ட் அவங்க கொடுக்குறாங்க. அப்படி அவர் பேசிட்டு இருக்கும் போதே அவருக்கு ஒரு தந்தி வருகிறது. ரெவரண்ட் ராபர்ட் டாட்டரி என்கிறதான ஒரு ஊழியக்காரர், வேறொரு மாகாணத்தை சேர்ந்தவர். அவர் தன்னுடைய மகளுக்கு இருக்கக்கூடிய சுகவீனம், அவங்க வியாதி படுக்கையில் இருக்கிறாங்க, மரண தருவாயில இருக்கிறாங்க, டாக்டர்களால என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியல. அவ்வளவு ஒரு நெருக்கடியான நிலையில தன்னுடைய மகளுக்காக ஜெபிக்க இவரை வர முடியுமான்னு கேட்குறாங்க. ஆனா இவருக்கோ போய் வர்றதுக்கு பணம் இல்லை. உடனே சபையார் அவருக்கு போயிட்டு வர்றதுக்கு ரிட்டன் டிக்கெட்டோட ட்ரெயின் ட்ரெயின்ல போயிட்டு வருகிறதற்கு தேவையான பண உதவிகளை செய்து அவரை வழி அனுப்புறாங்க. இவர் அங்க போய் ஜெபிக்கிறார். ஆண்டவர் அற்புதமாக அந்த பெண்ணிடத்துல இருந்த பிசாசனுடைய போராட்டத்தை நீக்கி விடுதலையை தருகிறார்.
இது நடந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய அநேகர் அவரை பல இடங்கள்ல ஊழியத்திற்கு அழைக்கிறார்கள். அங்கேயே தொடர்ந்து பல நாட்கள் ஊழியம் செய்ய கேட்கிறார்கள். அவர் சொல்றாரு, நான் போயிட்டு திரும்ப வருவேன், திரும்ப வந்து நான் நிச்சயமா உங்களோடு கூட ஊழியம் செய்வேன் அப்படின்னு சொல்றார். இதை தொடர்ந்து தான் பல பகுதிகளில் பிரன்ஹாமுடைய ஊழியங்கள் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரன்ஹாம் மிகப்பெரிய உச்சத்தை அடைகிறார். டி எல் ஆஸ்பான் என்கிறதான ஒரு மிகப்பெரிய சுகமளிக்கக்கூடிய ஊழியத்தை செய்த ஒரு ஊழியர். அவர் அந்த காலகட்டத்துல இந்தியாவுல மிஷினரியா இருந்து தன்னால் எதையும் சாதிக்க முடியவில்லையே என்கிற ஒரு வேதனையோடு கூட திரும்ப போய் இனி ஊழியத்தை செய்வதா வேண்டாமா என்கிற கேள்வியோடு இருக்கும் பொழுது இவருடைய மீட்டிங்ல போய் மறுபடியும் ஒரு ஊக்கத்தை பெற்று உலக பிரசித்தி பெற்ற ஊழியராக அவர் திகழ்ந்து கர்த்தருக்குள் மரித்தார். அப்ப இது போன்ற மிகப்பெரிய உச்சத்திற்கு இவரை அழைத்து சென்றதுல ரெண்டு பேருடைய பங்கு முக்கியமான பங்கு. கார்டன் லென்சே என்கிறதான ஒரு ஊழியரும் பாஸ்வர்த் என்கிற இன்னொரு ஊழியரும் மிக முக்கியமான பங்கு வகித்தனர். கார்டன் லென்சே தான் இவரை மிகப்பெரிய அளவுல அமெரிக்காவின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போகிறதற்கு மிக முக்கிய காரணமாய் இருந்தார். இவருக்கு ஊழிய பளு அதிகமானதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மிகப்பெரிய அளவுல சுகவீனம் அடைகிறார். இப்போ ஒரு சுகவீனம் அடைந்ததும் சில மாசங்கள் அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல, ஊழியம் எதுவும் செய்ய முடியல. இவ்வளவுக்கும் காரணம் லென்சேயும் பாஸ்வர்த்தும் தான் என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். இது அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அதே நேரத்துல லென்சேட்டு சொல்லிட்டாரு, அவர் ஒரு வாய்ஸ் ஆஃப் ஹீலிங் அப்படிங்கிறதான ஒரு மேகசின் நடத்தி கொண்டிருந்தார். அதை நீங்களே செய்து கொள்ள வேண்டும், என்னை நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அவரும் மிகுந்த சிரமங்களோடு அதை தொடர்ந்து நடத்தினார். மற்ற சுகமளிக்கிற ஊழியங்கள், அந்த வரங்களை பெற்று ஊழியம் செய்யக்கூடிய மக்களை எல்லாம் அந்த மேகசின்ல கொண்டு வந்து அவர் அந்த ஊழியங்களை தொடர்ந்து செய்தார். சில மாதங்களுக்கு பின்பு பிரன்ஹாம் திரும்ப சுகம் பெற்று ஊழியத்திற்கு வருகிறார். மறுபடியும் லென்சே அவரோடு கூட ஊழியத்துல தொடர்ந்து பயணிக்கிறார். ஆனா இப்போ ஊழியத்தினுடைய திட்டங்களை மாற்றி அமைக்கிறாங்க. ஒரு பட்டணத்திற்கு போனா மூன்று நாட்கள் தான் அந்த பட்டணத்துல ஊழியம் செய்வது. பிரன்ஹாம் வந்து அடிக்கடி மக்கள் சந்திக்க கூடாது என்கிற கட்டுப்பாடு, அவர் இருக்கக்கூடிய ஹோட்டல்ல மக்கள் வந்து அவரை சந்திக்க கூடாது என்கிற கட்டுப்பாடு, குறிப்பிட்ட நேரத்துல தான் அவர் ஜெபிக்கிறதற்கு அவரிடத்துல வர வேண்டும் என்கிற கட்டுப்பாடு, இது போன்ற விஷயங்கள்லாம் கொண்டு வராங்க. அதோடு கூட ஒரு பட்டணத்திற்கு போறதுக்கு முன்பதாக பிரன்ஹாம் இவர்களிடத்துல சுகத்திற்காக என்னெல்லாம் அவர்கள் கேட்க வேண்டும் என்பதை விரும்புறாங்களோ அதை குறித்த ஒரு சிறிய புக்லெட், அதை அவங்க ஒரு பட்டணத்துல போய் மீட்டிங் போடுறதுக்கு முன்னால அந்த பட்டணம் முழுவதும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
அப்ப அந்த பட்டணத்துல இருக்கிற மக்கள் அந்த புக்லெட்டை வாசிச்சுட்டு ஒரு எதிர்பார்ப்போடு கூட வருகிறதற்கு வாய்ப்பாக இருந்தது. அதோடு கூட அவங்க அந்த மீட்டிங்ல ப்ரேயர் கார்டு நம்பர் போட்டு ப்ரேயர் கார்டு கொடுப்பாங்க. அந்த நம்பரை சொல்லி அவர்களை அழைத்து ஜெபிக்கிறது. இது போன்ற சின்ன சின்ன நிர்வாக மாற்றங்களை செய்ததுனால அவர் இன்னும் அதிகமாய் ஊழியத்தை செய்ய முடியும் என்கிற ஒரு நோக்கத்தோடு லென்சே இந்த காரியங்கள் எல்லாம் செய்தார். பிரன்ஹாமும் மிக எளிமையாக வாழ வேண்டும் என்பதை விரும்பினார். செழிப்பு பிரசங்கத்திற்கு எதிராக அவர் பிரசங்கம் செய்தார். அது மட்டுமல்லாமல் தன்னிடத்துல ஜெபிக்க வருகிற மக்களை போலதான் நான் வாழணும், நான் ஆடம்பரமா வாழக்கூடாது என்பதை அவர் ரொம்ப உறுதியா பேசினார். ஒரு விசை அவரிடத்துல ஒரு விலை உயர்ந்த கார் பரிசாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை அவர் உபயோகப்படுத்த தயங்கி கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் கரேஜ்குள்ளேயே வச்சிருந்திருக்கிறார். இந்த காலகட்டத்துல தான் ஒரு பேப்டிஸ்ட் ஊழியர் இவருடைய அந்த சுகமளிக்கக்கூடிய வரங்கள் குறித்ததான ஒரு பொதுவான விவாதத்திற்கு வரும்படி அவர்கிட்ட சேலஞ்ச் பண்றார். இவரும் அந்த விவாதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏற்றுக்கொண்டு அந்த விவாதத்திற்கு போகிறார். அந்த விவாதத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் அந்த பேப்டிஸ்ட் ஊழியரை சார்ந்தது, இன்க்ளூடிங் போட்டோ எடுக்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே அவரே செய்கிறார். அதுல ஒரு போட்டோ, அது மிகவும் பிரபலம் அடைந்த ஒரு போட்டோ. அந்த போட்டோல பிரன்ஹாமுடைய போட்டோ எடுக்கப்படுகிறது. அவருடைய தலையை சுற்றிலும் ஒரு ஒளிவட்டம் இருக்கிறது. இப்ப இந்த போட்டோ மறுநாளிலே நாட்டில இருந்த எல்லா பத்திரிகைகளிலும் ரொம்ப பிரபலமாக பிரசுரிக்கப்பட்டு அந்த நாடே பேசக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டது. இப்ப அந்த போட்டோனுடைய உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத லென்ஸே சயின்டிபிக்கா சோதிக்கிறதற்கு லேபுக்கு அனுப்புகிறார். இப்போ லேபுக்கு அனுப்பி அவங்க அந்த கெமிக்கல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து அதுல வேற எந்த விதமான டச்சப்பும் இல்லை என்கிற சான்றை அவர்கள் கொடுக்கிறார்கள். அதற்கு பின்புதான் இதை வந்து அவங்க உறுதியான உண்மையான மிரக்கல் என்று சொல்லி டாக்குமெண்ட் செய்கிறார்கள். ஆனா இதை மறுக்கக்கூடிய இன்னொரு கூட்டத்தார் சொல்றாங்க, இல்லைங்க, இது வந்து அந்த டக்ளஸ் ஸ்டூடியோக்காரங்களே, நாங்க உங்களை போட்டோ எடுக்கும்போது எப்படியோ ஒரு லைட் அது அதிகமா வந்ததுனால அப்படி வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அவர்கள் பிரன்ஹாமிடம் மன்னிப்பு கேட்டதாக ஒரு செய்தியும் சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் பிரன்ஹாமுடைய ஊழியம் சிறப்பாக நடந்து வந்தது. பின் நாட்களில் அவருடைய ஊழியத்தில் நடந்த சம்பவங்கள் தான் நம்மை மிகவும் அதிர்ச்சி அடைய செய்யக்கூடிய சம்பவங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு பின்னால தனக்கு ரொம்ப உதவியா இருந்து இவ்வளோ உயரத்திற்கு போக காரணமாயிருந்த லென்ஸையும் பாஸ்வர்த்தையும் வெளியே அனுப்பிட்டார். வெளியே அனுப்பிட்டு இவர் சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடக்கூடிய ஆமாசாமிகளை அவர் நிர்வாகத்திற்காக வைத்து விட்டார். லென்ஸே நிர்வாக திறமை வாய்ந்தவர், பண விஷயங்கள் அதிக ஒழுக்கம் கடைபிடித்தவர். ஆனா இப்ப வந்திருக்கிறவங்க அது அந்த ரெண்டுமே அவர்களுக்கு இல்லாம அவரை தவறுகளுக்கு நேராக வழி நடத்தி செல்லுகிறதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தது. ரெண்டாவதாக பொருளாதாரத்துல கூட இருக்கிறவங்க அவங்க சொத்து சேர்க்கறதுக்கு என்ன செய்யணுங்கிறத யோசிக்க ஆரம்பித்தார்கள். விளைவு என்ன? இவருடைய ஊழியத்துல பொருளாதாரம் மிகப்பெரிய மந்த நிலைமைக்கு கடந்து போச்சு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இவங்களுடைய நிர்வாக குளறுபடிகள், பொருளாதார குளறுபடிகளை சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது. இந்த வழக்கை வந்து அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக ஏறத்தாழ நாற்பதனாயிரம் டாலர்ஸ் அவர் கொடுத்ததை செட்டில் பண்ணுகிறார். ஆனா அதற்கான கடனை தன் வாழ்நாள் முழுவதிலும் அடைத்து தீர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு அவர் தள்ளப்படுகிற நிலைமை ஏற்படுகிறது. இந்த நேரத்துல தான் விருப்பப்படி பிரசங்கம் பண்ணக்கூடிய வேலையை அவர் செய்ய ஆரம்பிச்சார். இதுக்கு முன்னால பிரன்ஹாம் வந்து பிரசங்கம் செய்வது இல்லை. அதிகமாய் பிரசங்கம் செய்கிறது பாஸ்வர்த்தும் லின்சையும் தான் அதை செய்வார்கள். கடைசியில டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி, ஜெபிக்கிறது, இதைத்தான் பிரன்ஹாம் அதிகமாக செய்து வந்தார். ஆனா இப்ப பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்ப பிரசங்கம் பண்றதெல்லாம் தப்பு கிடையாது. வேத வசனத்திலிருந்து நாம சொல்லக்கூடிய ஒரு காரியம் இன்னொரு வேத வசனத்தோடு முரண்படுகிற நிலையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான அடிப்படை அறிவு நமக்கு ரொம்ப அவசியம். ஆனா இவர் அந்த ஒரு எல்லைக்கு அப்பால் கடந்து போய் விடுகிறார். தனக்கு பின் வந்த healing evangelist தன்னோட ரொம்ப உச்சத்துல போயிட்டாங்க என்பதை பொது வெளியிலேயே அவர் பேச ஆரம்பித்தார். இன்னும் ஒரு படி மேல போய் கடைசி கால சபையாகிய லவோதிக்கியா சபைக்கு அனுப்பப்பட்ட கடைசி தீர்க்கதரிசி நான் தான் என்று அவர் பேச ஆரம்பித்தார். அதோடு கூட அவர் சொன்னாரு, பெண்கள் ரொம்பவும் அபாயகரமானவர்கள் அப்படிங்கறது பேச ஆரம்பித்தாரு. நரகம் இல்லை அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சாரு. ஏவாளும் சர்ப்பமும் இணைந்து உடலுறவில் ஏற்பட்டதுனாலதான் காயின் பிறந்தான். உண்மையிலேயே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு நிலையில பிள்ளைகள் வரணுங்கிறத அவர் நினைக்கல. எப்படி ஆதாம பூமியின் தூளிலிருந்து அவர் உருவாக்குனார், அதை மாதிரியே பெருக பண்ணணுங்கிறது ஆண்டவருடைய திட்டமா இருந்தது என்றெல்லாம் இவருடைய பிரசங்கங்கள் மாறுச்சு. அப்ப பெண்களை வந்து நாம கவனமா கையாளணும், பெண்கள் ரொம்ப அபாயகரமானவர்கள் என்றெல்லாம் நிறைய பேசினார். இந்த ஸ்தாபனங்கள் எல்லாம் பார்த்து அவர் சொல்ற ஸ்தாபனங்கள் எல்லாம் ரொம்ப மோசம், இதெல்லாம் சர்ப்பத்தின் வித்து அப்படின்னாரு.
ரோமன் கத்தோலிக்க சபை மிருகத்தின் அடையாளம் அப்படின்னு பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் உலகம் முடிவுக்கு வரும், உலகம் அழிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் உலகம் இருக்காது அப்படின்னு சொன்னார். இப்ப இவருடைய தவறை சுட்டி காட்டுகிறதற்கு பல ஊழியர்கள் முயற்சி செய்தாங்க. ஆனா யாருமே அவரை சுற்றி இருக்கிற நபர்களை தாண்டி போக முடியல. லின்சேயும் நான்கு முறை முயற்சி செய்து கடைசியாக யாருக்கும் தெரியாம திருட்டளவுல நேரடியாக அவரை போய் சந்தித்து விட்டார். சந்தித்துட்டு சொல்றாரு, நீங்க ஏன் உங்க அழைப்புல நிற்கக்கூடாது, அங்கேயே நில்லுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அப்போ இவர் சொல்றாரு, உண்மைதான், ஆனா நான் போதிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாரு. மற்றவர்களும் இவர் இந்த நே இந்த தவறுகள்ல தொடரக்கூடாதுன்னு எவ்வளோ சொல்லியும் அவர் கேட்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அவர் வாகனத்துல பயணம் செய்து கொண்டிருந்த போது குடி போதையில வாகனம் ஓட்டி கொண்டிருந்த ஒரு நபர் நேரடியாக அவருடைய வாகனத்தில் மேல வந்து மோதினார். விளைவாய் ஆறு நாட்கள் கோமாவில் இருந்து இறந்து போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் அவருக்கு ஒரு அடக்க ஆராதனை நடத்தினார்கள். ஆனால் அவரை அடக்கம் செய்யவில்லை. இதற்கு காரணம், ஒரு சிலர் நம்பினாங்க பிரன்ஹாம் திரும்பவும் உயிரோட வருவார் அப்படின்னு நம்பினாங்க. ஆனா பிரன்ஹாமுடைய பையன் பில்லி என்ன சொன்னார்னா, அதுவல்ல, என்னுடைய தாயார் இந்த ஊர்ல குடியிருக்கிறதா இல்லை வேற ஊருக்கு போய் செட்டில் ஆகிறதா என்பதை யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க எங்க செட்டில் ஆகுறாங்களோ அங்கே அடக்கம் பண்ண வேண்டும் என்று விரும்புறாங்க, அதனாலதான் இந்த டிலே என்று அவர் சொன்னார். இப்படி நான்கு மாதங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஏப்ரல் பதினொன்னுல அவரை அடக்கம் செய்கிறார்கள். அவருடைய போதனையை பின்பற்றினவர்கள் இன்றளவும் அவரை பின்பற்றுகிற லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். பிரன்ஹாமை அவர்கள் ஒரு மனிதனாகவே கருதுகிறதில்லை, அதற்கும் மேலான நிலையில் அவரை கருதுகிறார்கள். இன்றைக்கு அவரை பின்பற்றுகிறவர்களுடைய கூட்டத்துல என்ன இருக்கும்னா, ஒரு ஜீசஸ் பிக்சர் இருக்கும், இன்னொரு பக்கம் பிரன்ஹாம் பிக்சர் இருக்கும். மக்கள் எல்லாம் ஆராதிப்பாங்க. கடைசியில அவருடைய பிரசங்க கேசட்டுகள் ஒளிபரப்பப்படும். அதை ஒளிபரப்புறதுக்கு ஒருத்தர் இருப்பார். இப்படிதான் அவங்க கூட்டம் நடந்துட்டு இருக்கிறது. இப்ப இந்த பிரன்ஹாம் நமக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார்? முத விஷயம், பிரன்ஹாம் எளிமையை விரும்பினவர் தான். எளிமையான வாழ்க்கையிலிருந்து வந்தவர். தேவன் ஒரு மனிதனை எவ்வளவு எளிமையில் இருந்தாலும் உச்சத்திற்கு கொண்டு போக முடியும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்று. ஆனா பிரன்ஹாம் செய்த தவறு என்னன்னா, அவருக்கு ஆண்டவர் என்ன அழைப்பை தந்தாரோ அந்த அழைப்பில் அவர் நிற்கவில்லை. இதுதான் அவர் செஞ்ச முதல் தவறு. ரெண்டாவதா, ஊழியத்திற்கு வருகிற யாரும் தன்னை ஒரு ஹீரோவாக நினைக்கக்கூடாது. நான் ஒரு ஹீரோ, எனக்கு ஒரு ரசிகர் கூட்டம் அப்படின்னு நமக்குன்னு கூட்டத்தை சேர்க்கிறோமா? இல்லை நம்முடைய ஒவ்வொரு செய்கையும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறதற்காகவும் தேவ நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருகிறதற்காகவும் இருக்கிறதா அப்படிங்கிறத கேட்கணும். மூன்றாவதா, நமக்கு சக்சஸ் வரும் பொழுது நம்ம செய்யறது எல்லாமே சரி அப்படிங்கிற ஒரு மனநிலைமை நமக்கு வரும். நம்மளை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும். அந்த எண்ணம் ரொம்ப ரொம்ப தப்பு. பிரன்ஹாமை குறித்து அவரை குறித்து பய பயோகிராஃபி எழுதின ராபர்ட் லியார்டன் இப்படி சொல்றாரு, பிரன்ஹாம் நம்ப முடியாத அளவில் சுகமளிக்கும் வரமுடையவராயிருந்தார். ஆனால் அதற்கு நிகராக வேத வசனத்தை குறித்த அறிவு அவரிடம் இல்லை. எனவே அவருடைய வரத்தை ஒரு உபதேச பேரழிவாக்கி விட்டார். குறிப்பாக உங்கள் வார்த்தையால் திரள் கூட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் போது அறியாமை என்பது உங்களுக்கு ஆசீர்வாதம் அல்ல. எவ்வளவு உண்மையான வார்த்தைகள் பாருங்க. பெண்மாரி மலை இயக்கம், latter rain movement என்று சொல்லுவார்கள். அந்த இயக்கத்திற்கு விடிவெள்ளி நட்சத்திரம் என்று அறியப்பட்ட பிரன்ஹாம் ஒரு கூட்டம் ஜனங்கள் பின்மாற்றத்தில் போகும்படிக்கு ஒரு மிகப்பெரிய இடரலுக்கான காரணமாய் மாறிப்போன அவருடைய வாழ்வு மிகப்பெரிய பரிதாபம். ஏசாயா தீர்க்கதரிசியின் வசனத்தோடு இந்த பதிவை நிறைவு செய்ய விரும்புகிறேன். வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை. கவனமாய் நடப்போம், கவனமாய் நடத்துவோம். கரை சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you.